என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகின்றார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் பழி உனக்கு வந்து சேர்கின்றது என வருந்துகின்றார். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும் அவர்களின் செயல்கள் நாளை தவறாக கூட தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரி என்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஓர் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகின்றது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களைத் தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களைப் பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்களின் வினை பெரிது குழந்தையே. அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே தான் எதை பேசுவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படு என்று கூறுகின்றேன். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம். வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது குழந்தையே. அதை திரும்ப பெறவும் முடியாது. எதற்குமே அஞ்சாதே. உன் அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை விடுத்து சற்றே குனிந்து மலர்களை பொறுக்கி மாலையாக்கி மீண்டும் என்னை நோக்கி வா. நான் இன்னும் உன்னை கூராக்குவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. தயவு செய்து என்னிடம் நடித்து விடாதே, பரவசப்படாதே. நீ புண்ணிய ஆத்மாவாக உன்னை நீ மாற்றிக்கொண்டால் இதுவே உனக்கு கடைசி ஜென்மமாகும். உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. என் மீது உனக்கிருக்கும் அளவு கிடந்த பக்தி எண்ணி நான் பூரிப்படைகின்றேன். உன் வாழ்வில் உன் சாய்பாபாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கின்றது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை?
நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப் போகின்றாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகின்றாய். உன் சாயப்பா என்று உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ அடைய வேண்டிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு. வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் உன்னுள்ளேயே இருக்கின்றேன். கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. வெற்றி நிச்சயம். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். எண்ணங்களில் புரிதல் இல்லை என்றால் வண்ணங்களாய் பல வருடம் பேசி பேசி வளர்த்த உறவுகள் கூட சில நிமிடங்களில் யோசிக்காமல் பிரிந்துவிடும். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை உன் சாயப்பா நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. உன் சாயப்பா நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். தீராத பிரச்சனை என்று எதுவுமே இங்கில்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருவேன். உன் கனவு பலித்து விட்டது. உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகின்றது. இறைவன் இரண்டு இடங்களில் நிரந்தரமாக வாழ்கின்றான். ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நன்றியுள்ள மனிதனின் இதயம். உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டும் சொல்லி அழு. ஏனெனில் அவர் மட்டும் தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. பத்து பொருத்தங்களை பார்த்து, ஒன்பது கோள்நிலைகளை அறிந்து, எட்டு திசைகளில் இருந்தும் உறவை அழைத்து, ஏழு அடி எடுத்து வைத்து, அறுசுவை உணவு படைத்து, பஞ்சபூதங்களும் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க, மூன்று முடிச்சுக்களால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இந்த அற்புதமான உறவை தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக உடைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகின்றேன். என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில் என்பதை மறந்து போகாதே. என்னிடம் முழு மனதுடன் கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். நீ நீண்ட வருடங்கள் என்னுடைய அருளுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்ததற்கு உனக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் குழந்தையே. நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்னும் சிறு காலம் சற்று பொறுமையாக இரு. உனது வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பும் நபருடன் உன் திருமணம் நடக்கும். அன்பு குழந்தையே, கைரேகை போலவே ஒவ்வொரு மனிதரும் தனிப்பட்டவர்கள். ஒருவர் போல் மற்றவர் செயல்பட வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள்.
தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். இனி தேடினாலும் கிடைக்காது கடந்து போன வாழ்க்கை. குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை உன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் விவேகத்துடன் செல்வதே புத்திசாலித்தனம். ரசிக்க தெரிந்தால் கருப்பு கூட அழகுத்தான். புரிந்து கொண்டால் வெறுப்பு கூட அன்புத்தான். மனதில் ஆயிரம் வலி இருக்கும். ஆனால் அதை சொல்வதற்கு சில நேரங்களில் உனக்கு கண்ணீர் மட்டுமே மொழியாக இருக்கின்றது. கலங்காதே குழந்தையே, நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக்கொள் தங்கமே, அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடு. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. யாமிருக்க பயமேன் தங்கமே. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. கலங்காதே. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, உன் saiappa உன்னுடன் இருக்கின்றேன் என்று. இப்பொழுதெல்லாம் நீ செய்யும் பெரிய தவறே உன்னை விட மற்றவரை பற்றி பல மடங்கு யோசிப்பது தான் குழந்தையே. பிறரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளாதே. உன்னை பற்றி பிறரிடத்தில் அதிகமாக சொல்லாதே. இரண்டுமே உன் நிம்மதியை காணாமல் போக்கிவிடும். இக்கட்டான சூழ்நிலையில் தொடர்ந்து அவதிப்படும் போதெல்லாம் நினைவில் கொள், சாதித்தவர் எல்லாம் சோதனைக்குள்ளானவர்கள்தான். தெரியாத மனிதருக்கு தெரியாமல் செய்யும் உதவியே உலகில் சிறந்தது. அமைதி கூட சில நேரம் மற்றவர் பார்வைக்கு திமிராகவே தெரிகின்றது. வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றாய் என்பதில் இல்லை, உன்னால் அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்பதிலே இருக்கின்றது. மனிதர்களின் தோற்றத்தை பார்த்ததும் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. பழக பழகத்தான் தெரிந்து கொள்ள முடிகின்றது. சிலரை பழகியும் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. காலமும் நேரமும் தான் புரிய வைக்கும். தனக்கு வலித்தாலும் தனக்கானவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்பதே அன்பின் உச்சக்கட்டம். என்றுமே ஒருவரை ஆள வேண்டும் என்று நினைக்காதே, அவர் வாழ வேண்டும் என்று நினைத்து பழகு. வாழ்வின் முதல் இன்பம் உடல் நோயற்று இருப்பது. இரண்டாவது இன்பம் மனம் கவலையற்று இருப்பது. மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவியாக இருப்பது. நீ எதிர்பார்க்கும் இடத்தில் ஏமாற்றம் கிடைக்கும். நீ எதிர்பாராத இடத்தில் உனக்கு மாற்றம் கிடைக்கும். நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் எல்லா நேரங்களிலும் நல்லவர்களாக இருப்பார்கள் என நினைப்பது தான் தவறு குழந்தையே. தந்தைக்கும் கடவுளுக்கும் சிறு வித்தியாசம்தான். எப்பொழுதுமே கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், இருக்கும் வரை தெரியாதவர் தந்தை. மனதிற்கு கஷ்டமாக இருக்கின்றதே என்று சொல்லிப்பார்.
உனக்கு ஆறுதல் கூற நிறைய பேர் வருவார்கள். கொஞ்சம் பண கஷ்டம் என்று சொல்லிப்பார், ஒருவர் கூட வரமாட்டார்கள். இதுதான் கலியுகம் குழந்தையே. எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போ. ஆனால் எவரும் அழவோ அழியவோ நாம் காரணமாக இருக்கக்கூடாது என்பதில் மட்டும் உறுதியாக இரு. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல இருந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர், நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய் குழந்தையே. எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் நான் துணையிருப்பேன். உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். என் அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ எந்த தெய்வத்தை நினைத்தாலும் அதை நான் ஏற்று உனக்கு அருள் புரிய ஓடோடி வருவேன். உன் நிலைமையை இப்போது மோசமாக இருக்கலாம். ஆனால் நான் சரத்தை இறுக்கமாக வைத்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் நிலைமை நிச்சயமாக மேம்படும். நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிரு. பணம் சம்பாதிக்க நல்லவன் கெட்டவன் எல்லோராலும் முடியும். ஆனால் மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனமுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும். உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது எனது கடமை. இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும் குழந்தையே. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் சுலபமாக கடந்து போகலாம். என் தங்கமே, நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. என் தங்கமே, உனக்குள் நான் இருக்கும்போது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகின்றாய்? அந்த எண்ணம் தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டிவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு சிறியதாகப்படும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வரும். அதை கண்டு அஞ்சாமல் தைரியமாக இரு. நம்பிக்கையுடன் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. பிறகு பார், நீ இதுவரை எதிர்த்த வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று.
நீ எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்வேன். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவா. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.